முகேஷ் அம்பானி ஜாதகமே போட்டேன். இதில் எந்த கிரகம் போடல அவர் ஜாதகத்தில். என்ன போட்டு வச்சுக்கிறேன்? லக்னம் 2ல் சந்திரன், 6ல் புதன், 10ல் குரு, அவ்வளோதான். என்ன டாபிக் இதுன்னா, பணத்தை கொட்டி கொடுக்கும் 2ஆம் பாகம், 5ஆம் பாகம், 9ஆம் பாகம், 11வது பாகம் சேர்க்கையோ அல்லது பார்வையோ இருந்தால் போதும், மற்றது எதுவும் பார்க்க வேணாம். அதாவது ஜீவனஸ்தானத்தை பாரு, அஷ்டமத்தை பாரு, 6 பாரு, 8 பாரு, 10 பாரு, ஒன்றுமே தேவையில்லை. முக்கியமாக இதுதான், பணத்தை பார்க்கணும், என்னனோ கட்டுக்கட்டாக என்னனோ அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் பாகம், 5ஆம் பாகம், பாக்யாதிபதி 9ஆம் பாகம், லாபாதிபதி 11 பிரமாதமாக இருந்ததுன்னா போதும், வேறு எதுவுமே. அதனால தான் சிம்பிளாக அவர் ஜாதகத்தில் எங்கள் சூரியன் கேது எல்லாமே இருக்குது, அதெல்லாம் நான் போடலை. சிம்பிள், நம்ம பார்க்க வேண்டியது பண விஷயம். அதுக்கு ஜாதகம் எப்படி இருக்கணும்? சரி, எப்படி இருக்கணும்? லக்னம், இந்த லக்னம் விருச்சிகம், நீங்கள் எந்த லக்னம் வேணால் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த லக்னத்துக்கு 7, 8, 9 பாக்யாதிபதி சந்திரன் தனத்தில் உக்காந்துட்டான். Super, first point. Second,